அக்கினி ஜுவாலையாய் மாறு, எரிந்து பிரகாசி, உன் ஒளி வந்தது. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. பேய் அலற ஆரம்பிக்கிறது. நீ ஆவியில நிரம்புகிற இந்த நேரத்தில் உன் வீட்டின் பகுதியில இருக்கிற பேய்கள் அலறுகிறது. உன் பெட்ரூம்ல இருக்கிற பேய்கள் அலறுகிறது. உன் வீட்டுல மறைந்திருக்கிற குட்டி சாத்தான்கள் அலறுகிறது. நீ இங்க நிரம்புற நேரத்தில் உன் வீட்டுல ஏதோ ஒரு மாற்றம் நடைபெறுது. அந்தகார வல்லமை முறித்திட ஆவியானவர் இறங்கி இருக்கிறார். அந்தகார வல்லமை முறித்திட ஆவியானவர் இறங்கி இருக்கிறார். பேய்களும் நோய்களும் சாபங்கள் எல்லாம் ஓசன்னா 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 ஓசன்னா. சாத்தானை ஜெயித்த இயேசுதான் நம்மில் உலாவிக் கொண்டு இருக்கிறார். சாத்தானை ஜெயித்த, கைகளை தட்டி பாடு. சாபங்கள் எல்லாம் பறந்து ஓடிடுதே. நோய்களும் பேய்களும் சாபங்கள் எல்லாம் பறந்து ஓடிடுதே. ஓசன்னா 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 ஓசன்னா. இயேசு ராஜன், இயேசு ராஜன் வந்து விட்டார் நாம் கூட.